வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பாலும் பழமும் படத்துக்காக ஒரு பாட்டு பதிவு பண்ண வேண்டிய நேரம். கண்ணதாசன் எழுத வேண்டிய பாட்டு அது. கண்ணதாசன் பாட்டு எழுத வர்றார். அந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை பீம்சிங் சொல்றாரு. காதலிச்சு கல்யாணம் பண்ணின முதல் மனைவி விபத்துல இறந்து போய் விடுவா. அவள் இறந்ததா நினைச்சு சோகமா வாழ்வார் ஒரு புற்றுநோய் டாக்டர். அவரை வளர்த்து ஆளாக்கணவங்களுக்கு செலுத்துற நன்றி கடனா விருப்பம் இல்லாம ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவார். அவளோட ஏற்பட்ட வாக்குவாதத்தால விபத்து ஏற்பட்டு அவரோட கண் பார்வை பறிபோயிடும். சந்தர்ப்பவசமா முதல் மனைவியே அவரை கவனிச்சுக்க நர்ஸா வருவார். உடல் நலமில்லாத அவரை வாக்கிங் கூட்டிட்டு போவார் முதல் மனைவியான நர்ஸ். அவரோட மனம் மாற்றம் ஏற்பட அந்த நர்ஸ் பேச அதுக்கு அந்த புற்றுநோய் டாக்டர் மறுப்பு தெரிவிச்சு பாடுற பாட்டு தான் இப்போ. இதுதான் சுச்சுவேஷனை சொல்லி பாட்டு எழுத சொன்னாங்க கவிஞர் கண்ணதாசனை. அந்த பாட்டோட பல்லவிக்காக மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனும் 3 டியூன் போட்டு காமிச்சார். அதுல ஒன்று பிடிச்சு போக அந்த பல்லவிக்காக வரிகளை யோசனை பண்ணிட்டு இருந்த கண்ணதாசன் திடீர்னு ஒரு யோசனை வர தன்னோட உதவியாளர் பஞ்சு அருணாச்சலத்தை கூப்பிட்டு, டேய் பஞ்சு, காருல என் ஃபைல் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. பஞ்சுவும் ஓடி போய் அந்த ஃபைலை எடுத்துட்டு வர்றார். அந்த ஃபைலை புரட்டி அதிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்த கவிஞர் கண்ணதாசன், இந்த வரிகளை பாருங்க, கண்ணனை பத்தி நான் எழுதின பாட்டு. இந்த பாட்டுல அவன் அப்படிங்கிறத அவள் அப்படின்னு மாத்தி பாருங்க, விசு போட்ட சந்தத்துக்கும் நீங்க சொன்ன சுச்சுவேஷனுக்கும் பொருந்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு கண்ணதாசன் சொன்னார். பீம்சிங்கு அந்த பாட்டை வாங்கி பார்த்தார். பாட்டு இப்படி இருந்தது. என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவன் தந்த மொழி அல்லவா. இந்த பாட்டுல அவன் அப்படின்னு வந்த இடங்கள்ல எல்லாம் அவள் அப்படின்னு மாத்தி விட்டு விஸ்வநாதன் தன்னோட மெட்டோட இணைச்சு பாட ரொம்ப கனக்கச்சிதமா பொருந்தி போச்சு. எல்லாருமே ஆச்சரியமா பார்த்தாங்க. மெல்லிச மன்னர் துள்ளி குதிச்சு சொன்னார், எப்படி கவிஞர் ஐயா இது? அந்த வார்த்தைகளையெல்லாம் மாத்தின பின்னால பாடலோட தன்மை அப்படியே மாறி போச்சு. கடவுளை பத்தி கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாட்டு ரெண்டாவது மனைவியோடு சேர்ந்து வாழும்படி நர்ஸா வந்த முதல் மனைவி அட்வைஸ் செய்ய அவர் அதை மறுத்து பாடுற மாதிரி அமைஞ்சிருக்கும். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. கவிஞர் எழுதின ஒவ்வொரு பாட்டுக்கு பின்னால இப்படி சுவையான ஒரு விஷயமோ இல்லை ஒரு வரலாறோ இருந்திருக்கு. கடவுள் கிருஷ்ணனுக்காக கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு பாலும் பழமும் படத்துக்காக எப்படி மாறி இருக்கு பார்த்தீங்களா?